பழைய ஓய்வூதிய திட்டம்
மீண்டும் வருமா?
தமிழ்நாடு அரசு ஊழியர்கள்
மற்றும் ஆசிரியர்கள்
பழைய ஓய்வூதிய திட்டம் கேட்டு போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். 2021இல் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் தருகிறேன் ஆட்சிக்கு வந்தவுடன் அப்படின்னு சொல்லி ஓட்டு வாங்கி எலெக்ஷனும் ஜெயிச்சு முதலமைச்சரும் ஆயிட்டார். 5 ஆண்டுகள் நிறைவடையப் போகிறது. இன்னும் அதை பற்றி அவர் வாயை திறக்கவில்லை. போராட்டக்காரர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர் வாயை திறக்கவில்லை.
திடீரென்று சுகாதாரத்துறை செயலாளர் ககன்தீப் சிங் பேடியின் தலைமையில் ஒரு நால்வர் குழுவை அமைத்திருக்கிறார். அவர்கள் உங்களிடம் உங்களுடைய கருத்துக்களை கேட்பார்கள். பிறகு அவர் உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் வந்துவிடும் அப்படின்னு சொல்வார். அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஓட்டும் போட்டு விடுவார்கள். மீண்டும் அதே கதை தான். ஏமாறுவது மக்கள். மறுபடியும் ஏமாறப் போகிறீர்களா? Thanks for வாட்சிங்.